இப்போ ஒன்னா நம்பர் எலக்டாரு ஒன்னோ நம்பர் காலம் இருக்குல்ல இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வாக்காளர் எல்லாமே அவருடைய பெயர் ஃபில் பண்ணிடுங்க ரெண்டாம் நம்பர்ல யார் ஃபில் பண்ணுவா ஒன்னா நம்பர் எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் அவர் பெயர் இருந்துச்சுன்னா அவரு ஒன்னு ரெண்டு மட்டும் ஃபில் பண்ணுவாரு இல்ல எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னுடைய பெயர் இல்ல என்னுடைய தாயாரோ தந்தையாரோ அடுத்தது தாத்தா பாட்டி இவர் நாலு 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 பேர்ல யாராவது ஒருத்தருடைய பெயர் அது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு இருந்துச்சுன்னா அவர் வந்து மூணு நம்பர் காலத்துல ஃபில் பண்ணுவார் ஒன்னு மூணு ஃபில் பண்ணுவாரு ஓகேங்களா இப்போ அதனுடைய உதாரணத்தை நம்ம பாக்க போறோம் இப்போ இந்த எலக்டார் இந்த எலக்டார் எடுத்துட்டீங்கன்னா இந்த குப்புசாமி இதெல்லாம் வந்து உதாரணத்துக்கு தான் எடுத்துக்கிறோம் குப்புசாமி என்ற எலக்டார் பாத்தீங்கன்னா அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் அவர் டேட் ஆஃப் பர்த் ஃபில் பண்ணிடுறாரு அவருடைய ஆதார் நம்பர் ஃபில் பண்ணிடுறாரு அவருடைய கைபேசி எண் அவருடைய தந்தையார் பாதுகாப்பு பெயர் அதாவது குப்புசாமியோட தந்தை பெயரு ராமசாமி அவருடைய தந்தையுடைய ஐடி நம்பர் அடுத்தது அவருடைய தாயார் நம்பர் பெயரு தாயருடைய ஐடி நம்பர் துணைவியார்ன்னா அவர் திருமணம் அவர் மனைவி பெயர் அவருடைய மனைவியுடைய ஐடி நம்பர் இதை மனைவியா இருந்தா அவருடைய கணவருடைய பெயர் போட்டு ஃபில் பண்ணுவாங்க அடுத்தது இங்க இந்த எலெக்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு பெயர் இருக்கு இது எல்லாருமே கம்பல்சரி பில் பண்ண போறாங்க இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கவங்க இந்த தான் பண்ணணும் அவர் பேர் இருக்குல்ல அவரே குப்புசாமி என்ற பெயர் போட்டுருவாரு அவருடைய ரெண்டு அவருடைய ஓட்டடி நம்பர் என்னவோ அந்த நம்பர் சில பேருக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல நம்பர் இருக்காது அப்படி இருந்துச்சு ஐபோன் போட்டிருங்க அடுத்தது உறவினர் பேர் குப்புசாமியோட உறவினர் பேர் அவர் என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டத்தில் இருந்தாரு எந்த இருந்தாரு அவர் இந்தியா ஃபுல்லா எந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டடி இருந்தாலும் அந்த டீட்டெயில் பண்ணணும் இப்ப சட்டமன்ற தொகுதி பேர் பாத்தீங்கன்னா மன்னாடிபட்டு இப்போ சட்டமன்ற தொகுதி என்னன்றது ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த தொகுதிக்கு என்ன நம்பரோ அந்த நம்பர் போடணும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த பாகத்தினுடைய என்ன என்னவோ அதை போடணும் இப்ப மண்ணாடிப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தொகுதி எண் ஒன்று ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு போட்டிருக்கோம் அந்த பாகம் என்ன அவருடைய வரிசை எண் போடணும் அடுத்தது அவர் கையெழுத்து போட்டுட்டு பிஎல்ஏ கையெழுத்து போட்டுருவாங்க இவங்க இந்த எலக்டர் இந்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலெக்டாரே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தார் அதனால ஒன்னா நம்பர் ஃபீல்டையும் ரெண்டாம் நம்பர் ஃபில் பண்ணிடுறேன் ஓகேங்களா இப்ப அடுத்த உதாரணம் பார்க்க போறோம் அடுத்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலெக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல அதனால அவர் இங்க பில் பண்ணல ஆனா அவருடைய அம்மா இல்ல அப்பா இல்ல தாத்தா இல்ல பாட்டு யாரோ ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காங்க இந்த எலெக்டாருக்கு அவங்க அப்பாவே ரெண்டாயிரத்தி ரெண்டு இருக்காரு அதனால என்ன பில் பண்றாருனா அவருடைய ஃபில் பண்ணிருக்காரு பில் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய உறவினர் இங்க பாருங்க முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் உறவினர் பெயர்னா இவருக்கு உறவினர் யார் அப்பாதான் அவருடைய அப்பாவுடைய பெயர் பெயர் அடுத்தது அவங்க அப்பாவுடைய ஓட்டடி நம்பர் பழைய ஓட்டடி நம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டு என்ன இருந்தாரு அப்பாவுடைய உறவினர் பேர் அப்பாவுடைய உறவினர் சேகர் அவங்க அப்பா அவங்க அப்பாவுடைய உறவினர் பேர் ராஜா அடுத்தது அவருக்கு என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டம் என்ன மாநிலம்